அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுநர் அரசு அதிகாரிகள் பிரதான அதிதிகள் அதே போன்று அனைவருக்குமே வணக்கம் என்று கூறிக்கொண்டு உரைய ஆரம்பிக்கின்றார் பசு விசால நிவாசப்பிரமான காணியை பத்துலதாம் அவசாங்கல்ல நே நாங்கள் இன்றைய தினத்திலே ஆரம்பிப்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய வீட்டு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் அந்த திட்டம் உங்களுக்கு தெரியும் யுத்தம் ஆரம்பித்து பல வருடங்கள் கடந்தாலும் இன்னமும் அந்த வீட்டு திட்டங்கள் செய்து முடிக்கவில்லையாகவே ஆகவே அந்த பூர்த்தியாகாத அந்த திட்டத்தை தான் நாங்கள்

තමන්තමූ තැක් නැතුව පවුලක් ජීවත්වීම ඒ තරම් යුක්ති සහගත දෙයක් නොවී. නිවිඩ කාලமாக அந்த ஒரு வீඩල්லாமல் தனக்கே ஒரு உ இடமொன்ற இல்லலாமல் தொடர்ச்சியாக வாழ்வது விළகுවාන කාරියමල්ල. එනිස අපේ ආණ්ඩුවයි අපේක්ෂාව අපේ කාලය ඇතුළත යුද්ධෙන් අවතැන්වී සිටල සීලූ ජනතාවගේ නිමාස ප්‍රශ්නය අපි විස නවවා. කවේම දෙදිර පාப்பு යුදத்தால் පාதிக்கப்பட்ட அனைத்து மக்களுடைய வீட்டு வசதிகளையும் எமது ஆட்சியின் கீழ் செய்து கொடுப்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது எங்களுக்கு தெரியும் இந்த பகுதியிலே மக்கள் பெரியதொரு எதிர்பார்ப்புடன் எமது ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் முன் வந்தீர்கள்

ආදුව ජාතිවාදයේ පෝෂණය කරනවනම් අරසාංගම් නිනවාදතේ පෂිපද. ආදුව ජනතාවගේ දපො හර කරනවනම්. අරසාංග මකලுடைய සොත්තු ක කලවඩිපදාන. ආන්දුව පොදුජනතාව ගැන කල්පනා කරන්නේ නැත්නම්. අරසාංග පොදුම කலை පற்றි සந்தිකල්මලිරිපධනால். ආන්දුව ඒයා ගැ විතරක් නම් කල්පනා කරන්නේ. අරසාගම් තම්மை පற்றி மட்டுமேසිந்தිපධනால். ජනතාවසා ආන්දුව ඇත්වීම වලක්වන්න බැෑ. අරසාංගමும் පොදුමක්க்கලම් விலகுவதை நாங்கள் எங்களுக்கு தடுக்க தடுகேலாது ஐவ விருத்த विरुद्धाாண்டு ஏனென்றால் அவை அனைத்துமே அரசாங்கத்துக்கு எதிரான அரசாகங்களாக தான் காணப்பட்டன கெப்பும hadronic முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அரசாங்கங்கள் கமன்சா தமங்கே பவுலைய வெனويم বিতரක් 하다간 ஆண்டு தங்களையும் தமது குடும்பத்தை பற்றியும் சிந்திக்கும் அரசாகங்கள் அபலங்காவை பலமுவதவட்ட ஆண்டவකැදලා තිබෙනවා මේ රටේ பொது ජනතාවගේ ආණ්ඩුව ஆகவே இலங்கை வரலாற்றிலே முத தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது து மக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைத்திருக்கின்றද. මා දන්නවා මැතිවරණයන් හිදී ජනතාවතුළ විශේෂමුතුරය ජනතාව තුළ අපි පිළිබඳ යම් කුකුසක් දෙගඩියාවක්ැකයක් තියෙන් ඇති. விසடமாக கடந்த காலங்களிலே அரசிீலடுத்துக் கொண்டால். இங்கு பாலும் மக்கள் மத்திீலே மது கட்சி தொடர்பானேதாபது சந்தேகங்கள் காணப்பிருக்கின்றன. අපි බලටගේන්න சන්ද දුන්නක් යම් සැ යුතුව சන්ந்தදි ඇති.

அந்த அரசாங்கங்களை நம்பும் வடமாகாண மக்களின் அந்த நான் ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது நம்புகிறீர்கள் தானே நம்புகிறீர்களா ஒன்றை நான் கூற விரும்புகிறேன் பல முக்கோட்டமா

நீண்ட நாட்களாக மக ஜீவிதம் வெடிக்கால தத்துவ எனது வாழ்க்கையின் கணிசமான ஒரு பங்கை எடுத்தால் யுத்த கேட்டது அப்ப ஜீவத்துனா ஒரு யுத்தத்தில் கீழ்தான் நாங்கள் வாழ்ந்தோம் கெட்டுமெத்துவ ஜீவத்துனா முரண்பாடுகளுடன் வாழ்ந்தோம் செகேன் ஜீவத்துனா சந்தேகத்தினுடன் வாழ்ந்தோம் வைரகர்மின் ஜீவத்துனா வைராக்கியத்துடன் வாழ்ந்தோம் ஏமதிபுனானே அப்படி இருந்தது திமல தமிழ் தமிழ் மக்கள் மீது

ර ද ල ලාගනීම අ හර පෙටු කොල් න් බ ලබගන වෙනුව සිංල නත සිගන්නවා. අධිහරත පෙටු කොල් දකාක සිංහලමක් කලයි උසිප පේතිනාක. බලය ලාගෙන වෙනුව දෙමල ජනත උසගන්නනවා. අදවි පදදිිකාහ තම මක් කල උසිප පේතිනක මෙම ජාති වාද දශ පලතින ඉව ඉ පද අරසිල් යන් කාන පට. දත් ැනි තන ඉන්ද්‍රම් සිල ඩගලේ. එක රවස්තුුවක් ද්‍රරන ොල් ො ද ේ මයි ම යිත. එක් ආදම ස්ථානයක් ේද්‍රරගන. අල ර මද ස්ානතයි යි ම යිත ජාතිවාද ැටු මස් වු සා කරන .ි ම ල එක හත ක දන්න න රද ල ලග ල ප රට. න්නු මද නාටිලේ උතුරද. වඩකිලෝ දකනද තෙඩකිිලෝ නැගනරද. කලැකිලෝ කවර පදේශකවත් එඇ වරු පහද ලම සිංහලවේවා.

විනෝදය තියෙන පොලුදු පෝක උඩනාට සතුට තියෙන සංදෝෂමාන ජීවිතය අපිට අවශ්‍යය. බල්කය එංගලික තේවයි. අපේ යාපනනිතාමත් යයිශාල විශාල තීඩංගනයක් සල සු න සසකරන්න නි යා ට ර පා න ල යාට ම ද ප මද ොටරවාා. டர் உறு து வேகின்ப் யாவசக்கணும். அந்த தெட்டா இந்த வவரடத்தி மிக வேகமாக நாங்கள் செய்த கொண்டிருக்கின்றம். தருவாண்ட செல்லங்கண பிள்ளைகளுக்கு விளையாடுவதற்காக. தருவாட்ட தமங்க சத்துட்ட வினோதே எக்குத்துகரக. பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு சந்தோஷமாக வாழ கூூடிய ஒருவிடம். ஏவாசாப்பி அத்திக்ரண்ணோண. அந்த சந்தர்ப்பங்களை நாகள் ஏபடுத்த வேண்டு. துவாக்கீங்களங்கள் க யாப்பனை திஷசிக்கே யாப்பனை நகரரே செலஷும்க்கரா. நாங்கள் உள்ள விளையாத்தரங்கு நமப்பதற்காக யால் நகரலே திட்டமிட்டுோம். நம தேேஷபலக்கன் விஷயும்.

அவர்கள் நிவர்த்தி அல்லது அதுக்கு சார்பான ஒரு இடத்தில் விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கு நாங்கள் இந்த வருடத்திலே திட்டமிடுவோம் அதே போன்று சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டாவை சுற்றுலாத்துறை வழங்கப்படுகின்றது சிறப்பான கடற்க கரையோரங்கள் சிறப்பான மக்களை கவரக்கூடிய இடங்கள்

அமைச்சர்கள் ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதிகள் அமைச்சின் செயலாளர்கள் கலந்து கலந்து கொள்ளும் கொள்ளும் கூட்டத்தில் இந்த சிதறிக்கப்பட்ட மனங்களை உள்ளங்களை ஒன்று சேர்க்க வேண்டும் சந்தேகத்தை இல்லாத ஒழிக்க வேண்டும் அப்ப